கூட்டத்தில் திரளாக தாய்மார்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்கவிருக்கின்ற வாக்காளர் பெருங்குடி மக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்லாலும் செயலாலும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெறுகிற இந்த தெருமுனை கூட்டத்தில் திரளாக தாய்மார்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். கூட்டத்தில் திரளாக தாய்மார்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்
டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, நம்முடைய அம்மா அவர்களும் சரி, அம்மா பேசுகின்ற பொழுது கூட சொல்லுவார்கள், என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களை சொல்லுவார்கள்.
வர இருக்கின்ற காரணம் பெண்ணினத்தின் வளர்ச்சியிலே, பெண்ணினத்தின் பாதுகாப்பிலே, பெண்களினுடைய
சட்டமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்க வாக்காளர் பெருங்குடி மக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்திய அரசியல் களத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த இயக்கமும் இல்லை.
முன்னேற்றத்திலே அக்கறை கொண்டுள்ள ஒரு இயக்கம்
காரணம், என்னுடைய நன்றி கலந்த நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்லாலும் செயலாலும் தெரிவித்துக் கொள்.
தாய்மார்கள் தான்
இறைவன் பல்வேறு வடிவிலே இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர் வர முடியாது என்கின்ற காரணத்திற்காகத்தான் இங்கே பெற்ற தாயை வருகிற இந்த தெருமுனை கூட்டத்தில் அந்த தாயைத்தான் கடவுளாக தாய்மார்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள்.
படைத்தார். திரளாக நாம் பூஜித்தோம்.
கூட்டத்தில் திரளாக தாய்மார்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர்
தன்னுடைய தாய் சத்யபாமா அவர்களை எம்ஜிஆர் அவர்களும் சரி டாலராக போட்டிருந்தார்.
அவர்களை தன்னுடைய கழுத்திலே
உலக வரலாற்றில் முதல் முதலில் தன் தாய்க்கு கோவில் கட்டி வணங்கிய ஒரே ஒரு தலைவன் யார் என்றால் நம் தலைவன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். நம்முடைய அம்மா அவர்களும் சரி, அவர்தான் பெற்ற தாய்க்கு கோயில் கட்டினார்.
அம்மா பேசுகின்ற பொழுது கூட சொல்லுவார்கள்,
இவற்றையெல்லாம் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுவதற்கு காரணம், அன்புக்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களை வர 78 ஆண்டுகள் சட்டமன்ற அண்ணா திமுக தோற்றுவித்த வாக்காளர் மக்களை, இந்த 51 ஆண்டுகள்ல 31 ஆண்டு காலம் அண்ணா திமுக
என்னை இந்தியா சுதந்திரம் அடைந்து சொல்லுவார்கள். காரணம் நல்லதொரு தீர்ப்பை வழங்க வாக்காள பெண்களை பெண்ணினத்தின் பாதுகாப்பிலே உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற அனைத்து ஆட்சியிலே இருக்கிறது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலாக ஆட்சி கட்டில ஏறிய ஆண்டு 1977 இந்திய அரசியல் களத்திலே இருக்கிறது என்று சொன்னால்
ஒரு இயக்கத்தின் சார்பாக அந்த 77 1987 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இரவு 11:05 நம் தலைவன் உடம்பிலே உயிரிழந்த கடைசி மணித்துளி வரை மக்களுக்காக உழைத்த தலைவன் காரணம் எம்ஜிஆர்.
அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த இயக்கமும் இல்லை. தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் நன்றி கலந்த நெஞ்சார்ந்த வணக்கத்தை அவர் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்கள்,
தாய்மார்கள் தான் சொல்லாலும் செயலாலும் தெரிவித்துக் இறைவன் அவர் மக்கள் மீது பல்வேறு வடிவிலே இருந்த தேசத்தின் மீது கொண்டிருந்த பாசம், இந்த நாட்டின் மீது கொண்டிருந்த அக்கறை, இவை அனைத்தையும் அந்த 10 ஆண்டு காலத்தில் ஆட்சியிலே பிரதிபலித்த தலைவன்.
வைத்திருந்த பற்று,
காரணம், ராஜா காலத்திலிருந்து நீங்கெல்லாம் நன்றாக புரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர் மராட்டிய காலத்திலிருந்து சொல்லுவாங்க, நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள்,
மன்னராட்சி காலத்திலிருந்து காரணத்திற்காகத்தான் இங்கே ஒரு பசியை தாயை ஒவ்வா பிணியும் செருபகையும் சேராதிருப்பது நாடு.
வருகிற
இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆட்சி நடத்துறது ஒரு பசியும் ஒவ்வா அந்த தாயை செருபகையும் தாய்மார்கள் அப்படி என்றால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் ஆட்சி செய்கிற இடத்தில் மக்கள் பசியோடு டாலராக
இந்த தெருமுனை கூட்டத்தில் செருபகையும் சேராது பூஜித்தோம். அப்படி என்றால் ஒரு மன்னன் புரட்சி தலைவர் தன்னுடைய தாய் சத்யபாமா அவர்களை எம்ஜிஆர் அவர்களும் சரி, பசியோடு வாடக்கூடாது. அப்படி பசியோடு வாடக்கூடாது என்று சொன்னால் அந்த பசியை போக்கக்கூடிய உணவு,
போட்டிருந்தார். உலக வரலாற்றில் முதல் முதலில் தன் தாய்க்கு கோவில் கட்டி வணங்கிய ஒரே ஒரு தலைவன் யார் என்றால் நம் தலைவன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர்.
அந்த உணவை அவன் உண்பதற்கு வருமானம், அந்த வருமானத்திற்கேற்ற வேலை வாய்ப்பு, அந்த உணவு பொருள் அவர் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயம், இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற பொழுது அந்த நாட்டு மக்கள் பேசுகின்ற பொழுது கூட சொல்லுவார்கள்,
நம்முடைய அம்மா அவர்களும் சரி, தான் பெற்ற தாய் கோயில் பசியின்றி வாழ்வார்கள். இவற்றையெல்லாம் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுவதற்கு காரணம் அகில இந்திய அளவில் அன்புக்கினிய வாக்காள பெருங்குடி மக்களை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களும்
இதை செய்தது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். காரணம் இந்தியாவிலே
என் தலைவன் புரட்சி தலைவர் ஆட்சியில தான் ரேஷன் கடைக்கு போனீங்கன்னு சொன்னீங்கன்னா ரிக்ஷால போவாங்க மக்கள் ரேஷன் கடைக்கு. 25 கிலோ நல்லதொரு தீர்ப்பை வழங்க வாக்காளர்கள்
சட்டமன்ற அண்ணா திமுக தோற்றுவித்த 50 பெண்ணினத்தின் பாதுகாப்பிலே
இந்த 51 ஆண்டுகள்ல 31 ஆண்டு காலம்
முன்னேற்றத்திலே ஆட்சியிலே இருக்கிறது.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர்
என்னென்ன உண்டோ அத்தனையும் ஒரு ரேஷன் கடைக்கு ரிக்ஷால போய் வாங்கிட்டு வந்த வரலாறு இந்தியாவிலேயே என் தலைவன் ஆட்சி செய்த அண்ணா திமுக ஆட்சி செய்த இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள்
முதல் முதலாக ஆட்சி கட்டில ஏறிய ஆண்டு 1977 புரட்சி தலைவர் கிராம பகுதிக்கெல்லாம் போறார்.
அதுதான்
அப்பெல்லாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தாம்பரம் வர்றதுக்கு நாங்க ஐசிஎஃப்ல இருப்போம். பாரிஸ் போனோம். பாரிஸ் போய் பஸ் ஏறி லொங்கு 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 லொங்குன்னு வருவான். அந்த பஸ் இங்க வர்றதுக்கு 3.5 மணி நேரம் ஆகும் தாம்பரம் வர்றதுக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்த ஒரு சூழல். இதே தாம்பரம் அன்றைக்கு நகரமாக இல்லாத காலகட்டத்தில் கூட சரி, இதே பம்மலும் சரி, பொழிச்சலூரும் அனகாபுத்தூர் போன்ற பகுதிகளும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சரி, எனது அருமை தாய்மார்கள், புரட்சி தலைவர் 80இலே இரண்டாம் முறை ஆட்சிக்கு வந்த பொழுது பார்த்தார், எல்லா வீடும் இருட்டா இருக்கு. என்னடா கிராமத்துல பார்த்தா சிமிலி விளக்கு, அரிக்கன் விளக்குல குடும்பம் நடத்தினாங்க. உண்மையா இல்லையா? அந்த திரியை கடையில வாங்கிட்டு வந்து அந்த கண்ணாடி போட்ட இதுல வச்சு கெரோசின் ஊத்தி அரிக்கன் விளக்குல நம்ம பிள்ளைங்க படிச்சுது. இந்த கொடுமை புரட்சி தலைவர் பார்த்தவுடன், இங்கே பரவாயில்ல, இன்னும் குக்கிராமத்தெல்லாம் போனீங்கன்னா இருட்டி போச்சுன்னா ஜனங்க வெளியவே வராது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காந்தர் லைட்டை பிடிச்சிக்கிட்டு ரோட்ல நடந்து போவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்த பொழுதுதான் புரட்சி தலைவர் பார்த்தார். ஏன் தெரியுமா? 48% மின்சாரமே, மின் இணைப்பே கிடையாது தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வர வரைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, 47ல சுதந்திரம் வாங்கணும், 57, 67, 77, 80, 33 வருஷமா 48% கரண்ட் கிடையாது. புரட்சி தலைவர் மின் பாதை அமைத்தார். மின் ஒயர் இந்த கம்ப போகாத இடத்துக்கெல்லாம் மின் பாதை அமைச்சிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த இருட்டில் இருந்த மக்களுக்கு வீட்டுக்கு ஒரு விளக்கு என்கின்ற அற்புத திட்டத்தை தந்த ஒளி விளக்கு நம் தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர். தாய் 8 அடி, குட்டி 16 அடி. தலைவன் வீட்டுக்கு ஒரு விளக்கு திட்டம் தந்தார். ஆனால் நம் அம்மாவோ ஒவ்வொரு வீட்டுக்கும் 100 யூனிட் இலவச மின்சாரம் தந்த தாய் புரட்சி தலைவி. இதே அமாவாசையில பிறந்த கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். நம்ம முன்னோர்கள் சொல்லுவார்கள், இந்த நாட்டின் தலைமை பொறுப்பில் இருக்கிறவன் அமாவாசையிலே பிறந்திருப்பார் என்று சொன்னால் அவன் குடும்பம் மட்டும்தான் வெளிச்சத்துல இருக்கும். இந்த நாடு இருட்டுக்கு தள்ளப்படும். தெரிஞ்சோ தெரியாமலோ கருணாநிதி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அப்போ இந்த நாடு இருட்டில் தான் இருந்துச்சு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், 2006ல இருந்து 2010, 10 மணி நேரம் மின்வெட்டு. ஏங்க, நெசவு தொழில் போச்சு, விசைத்தறி போச்சு, சிறு குறு தொழிற்சாலை போச்சு, வீட்டுல கரண்ட் இல்ல, பிரிட்ஜ் போச்சு, டிவி போச்சு, எல்லாம் போச்சு. 10 மணி நேரம் மின்வெட்டு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? மக்கள் அவஸ்தைப்பட்டான். பல பேர் விசைத்தறியாளர் கடிதம் எழுதி வச்சுட்டு சாயப்பட்ட நெசவு தொழில் செய்யறவெல்லாம் தற்கொலை செஞ்சுட்டு செத்தான் குடும்ப குடும்பமா. கிண்டி தொழிற்பேட்டை பக்கத்துல இருக்கு. 438 தொழிற்சாலைகள் மூடப்பட்டது கிண்டில. நான் கேட்கிறேன், ஒரு தொழிற்சாலை மூணுனா ஒரு 100 பேர் வேலை போயிடுதா? 438 தொழிற்சாலை எத்தனை பேரை வீட்டுக்கு அமிச்ச? அம்பத்தூர் தொழிற்பேட்டை 10 மணி நேரம் மின்வெட்டு, 600 தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. ஆவின் பால் ஒழுங்கா கிடைக்கல, ஏன்னா உற்பத்தி செய்யற இடத்துல கரண்ட் இல்ல. வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர் 196 தோல் தொழிற்சாலைகள் மூடப்பட்டது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் தொழில் நகரம் கோவை இருளிலே மூழ்கி தவித்தது. அந்த காலகட்டத்தில் தான் நான் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். 2011 நம்முடைய அம்மா புரட்சி தலைவி ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். எனது அருமை தமிழகத்து மக்களே, இந்த நாட்டை இருட்டிலே தள்ளி இருக்கிறார் கருணாநிதி. எனக்கு 3 ஆண்டு காலம் அவகாசம் கொடுங்கள். என்ன கேட்டாங்க? 3 வருஷம் அவகாசம் கொடுங்க. இனிமேல் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் மனிதன் வாழ்கிற வரை மின்வெட்டே இல்லை என்ற நிலைமையை நான் உருவாக்குகிறேன். தைரியமா சொன்னாங்க அம்மா. நீங்களும் 2011 வாய்ப்பு கொடுத்தீங்க. சொன்ன மாதிரி 11, 12, 13 3 வருஷத்துல தமிழ்நாட்டில் மின்வெட்டே இல்லாத நிலைமையை உருவாக்குனாங்களா இல்லையா? மின்வெட்டு இன்ன வரைக்கும் கிடையாதுன்றதுக்கு யார் காரணம் தெரியுமா? நம்ம அம்மா.
அந்த நிலையை உருவாக்கினார்கள். அதனால் தான் 2014 பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் அதிமுக சிங் ஒற்றையாக நின்று 37 இடங்களில் வெற்றி பெற்றது என்று சொன்னால், ஒரு தேர்தல் அறிக்கை என்பது, அன்புக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ என்று சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கை தான் ஒரு பிரமாண பத்திரம் மாதிரி. அம்மா வாக்குறுதி கொடுத்தாங்க, நிறைவேற்றினாங்க. அதன் பிறகு சொல்லாததையும் அம்மா செஞ்சாங்க. தாலிக்கு தங்கம் தருவேன்னு சொன்னாங்க, சொன்னபடி கொடுத்தாங்க. மாணவ செல்வங்களுக்கு சைக்கிள் தருவேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்க. அதே மாதிரி தாய்மார்களுக்கு சுய உதவி குழுக்களை அதிகப்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்க. இதே 2011 உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம அம்மா ஆட்சி பொறுப்பு ஏற்ற பொழுது ஆவின் நிறுவனம் இன்னைக்கு எவ்வளவுங்க ஆவின் பால்? 3 ரூபாய் குறைப்பேன் தேர்தல் அறிக்கையில ஸ்டாலின் சொன்னார். எப்படி 3 ரூபாய் குறைப்பேன்னு சொல்லி 12 ரூபாய் ஏற்றியாச்சு. ஆனா நம்ம அம்மா ஆட்சிக்கு வந்த பொழுது ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து ஆவின் நிறுவனத்தை மூடணும்னு சொல்லிட்டான். ஆவின் நிறுவனத்தை மூடணும்ட்டான். ஏன்னா பணம் கிடையாதம்மா, நாசமாக்கிட்டு போயிட்டாங்க, இதை மூடணும், இதை நடத்த முடியாதுன்ட்டான். அம்மா பார்த்தாங்க, எத்தனை லட்சம் பேர் வேலை செய்யறான், இதை நம்பி நேரடியா மறைமுகமா எத்தனை பேர் பிழைக்கிறான் ஊர்ல, இந்த இதை வந்து நிறுத்தக்கூடாது, இதை எப்படியா காப்பாற்றணும்னு சொல்லி என்ன என்ன புத்தி பாருங்க அம்மாக்கு. எதனால நான் இந்த ஆவின் நிறுவனத்தை மூடணும்னா, பால் கொள்முதலில் தனியாருக்கு கொடுக்கிறான். ஆரோக்கியா பால், திருமலா பால், போன பால், வந்த பால் தனியாருக்கு கொடுக்கிறான். ஆவின் நிறுவனம் கொள்முதல் செய்யல கருணாநிதி ஆட்சியில. கம்மியா கொள்முதல் செஞ்சா மக்களுக்கு பால் விநியோகம் தடைப்படுது, பால் உற்பத்தி இல்லை. அந்த தாயின் மனசுல தோன்றப்பட்ட திட்டம் தான் கிராமத்தில் இருக்கிற அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அதனால தனக்கென்ன பயன் நினைக்கிறவன் கருணாநிதி. ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா தான் குடும்பத்துக்கு என்ன வருமானம் கருதுறவன் கருணாநிதி திமுக. ஆனால் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் இந்த நாட்டின் அடுத்த தலைமுறைக்கு என்ன என்று சிந்திப்பவர் நம்முடைய அம்மாவும் எடப்பாடியார். அப்படி கறவை மாடு கொடுத்தார் குக்கிராமத்தில். இப்படி கிராமந்தோறும் கொடுக்கப்பட்ட கறவை மாடுகள் அவருடைய பரிணாம வளர்ச்சி வெண்மை புரட்சி. ஆவின் நிறுவனத்துக்கு அதிகமாக பால் கொள்முதல் வந்தது. ஏங்க நீங்களே பார்த்திருப்பீங்க, உங்க ஏரியாலையும் சென்னையில போயிட்டு வரீங்க. அதுக்கு முன்னாடி ஆவின் பூத்துலாம் எப்படி இருந்தது? ஒற்றை புடிச்சு போய் தகர டப்பால எப்படி இருந்தது? இன்னைக்கு ஆவின் பூத்துலாம் எப்படி இருக்கு? ஒரு வெளிநாட்டினுடைய கடை மாதிரி இருக்கு. உள்ளூர் மக்களுக்கு பால் விநியோகம் செய்ய முடியாத கேடுகட்ட ஆட்சி திமுக. எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்த பிறகு அம்மாவுக்கு அடுத்தபடியாக இந்த ஆவின் நிறுவனம் சிங்கப்பூர், மலேசியா, கத்தார், குவைத் போன்ற நாடுகளுக்கு நாம ஏற்றுமதி செய்கிறோம் பாலை. இது எங்க இருந்து வந்தது? அம்மாவின் சிந்தனையிலே மாடு கொடுத்த அந்த குடும்பம் வாழ்ந்துச்சு. அந்த குடும்பம் வாழ்ந்து ஆவின் நிறுவனத்தை வாழ வச்சது. ஆவின் நிறுவனம் வாழ்ந்து அந்த தொழிலாளர்கள் வாழ்ந்தார்கள். அந்த தொழிலாளர்களின் உழைப்பு மக்களுக்கு தங்குதடையின்றி ஆவின் பால் கிடைச்சது. மகன் அண்ணா திமுக ஆட்சி போச்சுனா வந்தா விஞ்ஞான திருடனுங்க இவனுங்கன்றதுக்கு என்ன உதாரணம் சொல்லுமா? அரை லிட்டர் பால்ல எப்படி கண்டுபிடிச்சாங்க பாருங்க. அரை லிட்டர் பால்ல 35 ml சுட்டாயா. அரை லிட்டர் பால்ல நீ அவசர அவசரமா ஓடுறியா? வேலைக்கு போனோம் ஓடியா. அரை லிட்டர் பால் வாங்கி அப்படியே கட் பண்ணி ஊத்தி இல்ல பிச்சு ஊத்தி டக்குன்னு செஞ்சுட்டு போறோம். எவ்வளவு இருக்குன்னு பாப்போமா நம்ம? 35 ml. அரை லிட்டர்ல 35 mlனா ஒரு நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனை லட்சம் லிட்டர் விற்கும்? திருடிட்டானுங்க. அதை ஒருத்தன் போய் கண்டுபிடிச்சு எடை போட்டு சொன்ன உடனே இமீடியட்டா செக் பண்ண அதிகாரி மேல பழிய போட்டு எடுத்து விட்டான். ஆக ஆவின் நிறுவனத்தை காப்பாற்றினார். உங்களுக்கு இன்னைக்கு சொல்ற விடியல் பயணம், விடியல் பயணம் பஸ்ல கொடுக்குற அந்த பஸ் ஒழுங்கா இருக்கா? கொடுத்துட்டு ஓசின்றான். நம்ம வீட்டு வரி பணத்துல நம்மளை போக வச்சுட்டு ஓசின்றான். அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு போக்குவரத்து துறையும் மின்சாரத்துறையும் எனது அருமை வாக்காளர் பெருங்குடி மக்களே 2 லட்சம் கோடி கடன். எவ்வளவு? இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் மட்டும், போக்குவரத்து துறை, எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம், 2 லட்சம் கோடி கடன். மு க ஸ்டாலின் கட்டுவாரா? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கட்டுமா? சன் டிவி கட்டுமா? அண்ணா அறிவாலயம் கட்டுமா? ஏழை மக்கள் தலையில தான் கொடுத்திருக்கான். உனக்கு எப்படி பாரு, உனக்கு நான் வந்து பஸ் இதுவா விடுறேன்னு சொல்லிட்டு லிமிடெட் பஸ் விட்டான். அதுல ஓட்ட உடைச்சல். நான் என்ன கேட்கறேன்னா 1000 ரூபாய் தரேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், 420ன்னா செக்ஷன்ல இந்த வழக்கறிஞர்களுக்கு தெரியும். 420ன்னா சீட்டிங்.
420னா ஏமாத்துற வேலை, சீட்டிங்கு. திமுக தேர்தல் அறிக்கை வந்து 520, 520. 420 சீட்டிங்கன்னா 520 சீட்டிங்கோ சீட்டிங். இவன் 1000 ரூபாய் தரேன், நல்லா சிந்திங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இவங்களை எப்படி இந்த டிவியில விவாதத்தில் உட்கார்றவன்ல இருந்து மு க ஸ்டாலின்ல இருந்து உதயநிதியில இருந்து ரெண்டு விஷயத்தை தவிர எதனா சொல்றானா? மகளிருக்கு பேருந்து இலவச பயணம், மாதந்தோறும் 1000 ரூபாய். வேற எதனா சொல்றீங்களாடா? இந்த மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்க வச்சது யாரு? எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார். இந்த வாட்டி ஓட்டு கேட்க வந்தா, டேய், தேர்தல் அறிவிச்ச உடனே எங்க அம்மா என்ன சொன்னாங்க? மலிவு விலை மதுவை ஒழிப்பேன்னு தேர்தல் வாக்குறுதி, தாலிக்கு தங்கம், இது போன்ற திட்டங்களை அறிவிக்கும் போது அறிவிச்ச உடனே அந்த வருஷத்துல இருந்தே அந்த மாசத்துல இருந்தே கொடுத்தாங்கல்ல. நீ 1000 ரூபாய் தரேன்னு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஏமாத்திட்டு, அக்கா தங்கச்சி உங்க கையில 5 சவரன் நகை இருந்தா உடனே எடுத்து போய் வச்சிருங்க, ஐயா வருவாரு, வந்த உடனே அப்படியே வட்டி கிடையாது அசல் கிடையாது வாங்கிடலாம். சும்மா இருந்த வீட்டுல எல்லாம் சண்டை. டேய், எனக்கு காசே தேவையில்லை, நீ எடுத்துன்னு போய் வெய்யி, தளபதி வருவாரு சுரண்டி கொடுப்பாருன்னு. அவன் 5 சவரன் 5 சவரன் ஊருங்கெல்லாம் நிறைய சண்டை எடுத்து போய் வச்சுட்டாங்க. வச்சுட்ட பிறகு இவர் எங்க கொடுப்பேன்னா அதுல ஒரு தகுதி உனக்கு கிடையாது, உனக்கு கிடையாது. இந்த 1000 ரூபாய் 28 மாசம் மூடிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பாதி நாள் போயிடுச்சா? 60 மாசம் தான் ஒரு ஆட்சிக்கு, 30 மாசம் கிட்ட போயிடுச்சா? அப்ப பாதி நாள் தானே. இந்த 30 மாசத்துக்கு எவன்டா பணம் கொடுப்பான்? 28 மாசத்துக்கு 28,000 கொடுக்கணும்ல. உதயசூரியனை பார்த்து வருவான், நீ சொல்லு 28,000 காட்டு, பேலன்ஸ் கொடு ராஜா, நீ தானே சொன்ன 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி 300 ரூபாய் குறைக்கிறேன்னு, அதே மாதிரி கேஸுக்கு 100 ரூபாய் குறைக்கிறேன்னு, பெட்ரோலுக்கு 3 ரூபாய் குறைக்கிறேன்னு, டீசலுக்கு குறைக்கிறேன்னு, இதெல்லாம் ஒரு கணக்கு போட்டு இவங்க நமக்கு எவ்வளவு பேலன்ஸ் பாருங்க. ஆனா இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா நண்பர்களே? இன்றைக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒவ்வொருத்தர் தலையிலையும் 1,28,000 கடன். ஒரு ஒரு மக்கள் தலையிலையும் நம்மளை அடமானம் வச்சு வாங்கியிருக்கான் 1,28,000. இந்தியா சுதந்திரம் வாங்கி எடப்பாடியார் ஆட்சி 21 வரைக்கும் ஒட்டுமொத்தமா இந்தியா நம்ம தமிழ்நாடு வாங்கின கடன் 5.25 லட்சம் கோடி. எத்தனை வருஷம்? 70 வருஷமா. மகன் இந்த 4.5 வருஷத்துல இவன் வாங்கின கடன் 4.75 லட்சம் கோடி.
ஏங்க, 70 வருஷமா 5.25 லட்சம் கோடி, இந்த 4.5 வருஷத்துல 4.75 லட்சம் கோடி எங்கடா போச்சு பணம்னு கேட்டா நம்மால் சொன்னார் பார், 186 கிலோமீட்டர் நோன்றான் மூடுறான் மூடுறான் நோன்றான் நோன்றான் மூடுறான் மூடுறான் நோன்றான், முடிஞ்சு போச்சு. நீ 21ல ஆட்சிக்கு வந்த, 22 23 வரைக்கும் சென்னையில உள்பட தமிழ்நாட்டில் எங்கன்னா ரோடு ஒழுங்கா இருந்ததா? ரோடு எங்கன்னா ஒழுங்கா இருந்ததுங்களா? ஏன் தெரியுமா? கண்டுக்கிறது இல்ல. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது, வந்த உடனே கட கடன்னு பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணி சும்மா அப்படியே இந்த மேக்கப் போட்ட மாதிரி போட்டான், ரோடெல்லாம் போட்டான், போயிடுச்சு. ரோடு போட்டு எப்படி கொள்ளை அடிக்கிறது, போடாத ரோடுக்கு பில்லு போட்டு காசு எடுத்துக்கிட்டு கடன் பூரா உங்க தலையில சுமத்திட்டு 1000 ரூபாய் நீங்க சேமிச்சு வைக்கிறீங்களா? கிழிதீங்க. அரிசி எவ்வளவு தெரியுமாயா? 800 ரூபாய் 900 ரூபாய் ஒரு 25 கிலோ மூட்டை நல்ல அரிசியை வாங்கியிருந்தோம், 1450 ரூபா. எவ்வளவு பிடிங்கிட்டான்? 800க்கும் 1450க்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? எவ்வளவு எடுத்துட்டான்? முடிஞ்சு போச்சா? கோல்டு வின்னர் என்ன, சாதாரண ஒரு எண்ணெய் எவ்வளவு வாங்கியிருந்தீங்க அண்ணா திமுக ஆட்சியில? 93 ரூபாய். இன்னைக்கு 135 ரூபாய், 120 ரூபாய். நீங்க அன்றாடம் உபயோகிக்கிறது 1000 ரூபாய் தருகிறேன் அல்லவா? இது யாரு உங்க அப்பா கொடுப்பாரா? ஏண்டா ஊர்ல ஓடாத சினிமாவெல்லாம் எடுத்து இந்த பணம் எல்லாம் எங்க போச்சுன்னு கேட்டீங்கன்னா, திமுக இருக்கிற மந்திரியா சொன்னான், ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்துல, ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷத்துல 4.75 லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு, ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்துல மாமனும் மச்சானும் உதயநிதி அவனும் சேர்ந்து சபரீசனும் 30,000 கோடி லிக்விட் கேஷ் அப்படின்னா கையில பணமா வச்சிருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. சின்னையா சொன்னாரா, ராஜேந்திரன் சொன்னாரா, தன்சிங் சொன்னாரா, எங்க எடப்பாடியார் சொன்னாரா? உங்க மந்திரிடா, நிதி மந்திரியா நீ போட்ட அதே இவரு தான் சொன்னாரு, தியாகராஜன் சொன்னாரு, 30,000 கோடி. திமுக ஒன்னும் அனுபவிக்காத திமுக நண்பர்களுக்கு சொல்றேன், பொதுமக்களுக்கு சொல்றேன், இதுல வந்து எப்படி அடிச்சானுங்க பாருங்க. இப்ப எல்லாம் உங்க தலையில தான் கடன், விலைவாசி மட்டும் இல்ல, நீங்க அதோடு பாதுகாப்பு இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்தால் கொடுமை, அந்த பெண் குழந்தையை வளர்க்க முடியாது என்று சொல்லி அம்மா முதல் முதல்ல ஆட்சிக்கு வராங்க. ஒரு பெண் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் முதல்ல ஆட்சிக்கு வராங்க அம்மா. அப்போ தருமபுரி போன்ற வறண்ட மாவட்டங்களில் ஒரு செய்தி அம்மாவுக்கு படிக்கிறாங்க. பார்த்தா 11 பெண் சிசுக்கள், சிசு குழந்தை கொல்லப்பட்டிருக்கு, பிறந்த உடனே கொல்லப்பட்டிருக்கு. அம்மா கேட்டாங்க, அந்த மாவட்ட கலெக்டர் கூப்பிட்டாங்க, என்னையா இது கேட்கறாங்க. அப்ப அவன் சொன்ன, இந்த மாதிரி அம்மா வளர்க்க முடியாம கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ரொம்ப அந்த குழந்தைய, பெண் குழந்தைய வளர்த்து அதை வந்து ஆளாக்கி படிக்க வச்சு வயசுக்கு வந்தா சடங்கு செஞ்சு திருமணம் நிச்சயம் பண்ணி நகை வாங்கி போட்டு கல்யாணம் நடத்தவே முடியாதுன்னு சொல்லி பிறந்த உடனே கள்ளிப்பாலும் நெல்மணியை கொடுத்து கொண்டுடுறாங்கம்மான்னு அம்மா கிட்ட சொன்ன உடனே, அன்புக்குரிய நண்பர்களே, அதுதான் தாய். அந்த தாய் சொன்னார், எனது அருமை தாய்மார்களே, நானும் ஒரு பெண் தான், இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறேன், உங்கள் கஷ்டம் எனக்கு புரிகிறது, உங்களால் அந்த குழந்தைகளை வளர்க்க முடியவில்லை கஷ்டம் என்று கருதினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் தாய் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். அரசாங்கத்தின் சார்பாக ஒரு தொட்டில் வைக்கிறேன், அந்த தொட்டிலிலே அந்த குழந்தைகளை போடுங்கள், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் தாயாக நான் இருக்கிறேன் என்று தொட்டில் குழந்தை திட்டம் தந்த தாய் புரட்சி தலைவி. அதனால் தாங்க அகிலம் போற்றும் அன்னை தெரசா, அவரை பார்க்கறதுக்கு அமெரிக்க அதிபரே வருவான். ஆனா அந்த அன்னை தெரசா எங்க அம்மாவின் போயஸ் தோட்டத்திற்கு வந்து, மகளே நீ மகள் அல்ல எனக்கும் தாய் என்று சொன்ன அந்த ஒரு இயக்கம் அண்ணா திமுக. அடுப்பூதும் பெண்களை சுய உதவிக்குழு ஆரம்பித்து காசோலையிலே கையொப்பமிட வைத்த தலைவி. அந்த பெண்களுக்கு என்ன தேவையோ பள்ளிக்கு உண்டான படிப்பதற்கு அத்தனையும் கொடுத்த தலைவி. ஒரு அரசியல் தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று ரெண்டு வழிமுறையை கடைபிடிச்சா போதும். கவுன்சிலரா இருக்கட்டும், வட்ட செயலாளராக இருக்கட்டும், இங்க இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ரெண்டு விஷயத்தை கடைபிடிச்சான்னா அவன் இந்த மண்ணில் வாழ்ற வரைக்கும் மக்கள் அவனை மறக்க மாட்டான். அந்த ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? ஒண்ணு, தன்னை எம்எல்ஏ ஆக்கணும் இந்த மக்களுக்கு, இல்ல தன்னை கட்சி தலைவர் ஆக்கணும் இந்த மக்களுக்கு, தான் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம் அந்த மக்களை சேராம தடுக்கணும். இது ஒரு வழி. இன்னொன்னு, தனக்கு கிடைச்ச அத்தனையும் அந்த மக்களுக்கு போய் சேரணும். இப்படிப்பட்ட தலைவர்கள் இந்தியாவில் இருந்தார்கள் என்றால் என் தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆரும் எங்கள் அம்மா புரட்சி தலைவர் தவிர வேறு யாரும் கிடையாது. காரணம், பசியின் கொடுமையை உணர்ந்த தலைவன். 8 வயசு தலைவர் கும்பகோணத்துல, அம்மா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புமா, அம்மா ஸ்கூலுக்கு போகணும்மா. அம்மா கிட்ட கேட்கிறாரு, ராஜா வயிற்றுக்கே சாப்பாடு இல்லடா, பக்கத்துல அரிசி கடன் வாங்கி போட்டிருக்க ராமச்சந்திரா, முடியாதுடா. அந்த பள்ளிக்கூடம் அப்பெல்லாம் பணம் கட்டினாங்க, பணம் கட்டினாதான் பள்ளிக்கூட கதவே திறக்கும். 3 பெண் பிள்ளைகளுக்கு தகப்பன் தான். அந்த 3 பெண் பிள்ளைகளை எப்படியெல்லாம் படிக்க வைத்திருப்பேன் என்பது எனக்கு தெரியும். இன்னைக்கு அம்மா காலத்துல, எடப்பாடியார் காலத்துல இருக்கிற சலுகைலாம் இருந்திருந்தா நான் என்னைக்கா தப்பிச்சிட்டு இருப்பேன். அன்னைக்கு அந்த சலுகைலாம் கிடையாது. ஆக பசியின் கொடுமை, பள்ளி படிப்பு எட்டாக்கனி புரட்சி தலைவர் அனுபவித்தார் துன்பம். காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது. எந்த மண்ணில்